காவல்துறையை சீர்திருத்தம் செய்ய வேண்டும். அனைவருக்கும் தமிழக காவல்துறையை சீர்திருத்தம் செய்ய வேண்டும். போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்ப எங்க போய் முறையிடுறது? அப்ப சீர்திருத்தம் கட்டாயம் செய்ய வேண்டும். என்ன சீர்திருத்தம் என்றால், அதாவது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக போலீஸ், அதிமுக போலீஸ் அப்படின்னு இருந்தது. இவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்க போலீஸை யூஸ் பண்ணுவாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்க போலீஸை யூஸ் பண்ணுவாங்க. இந்த நிலையில ஜெயலலிதா அம்மையார் மரணத்துக்கு அப்புறம் இந்த திமுக போலீஸும் அதிமுக போலீஸும் ஒன்னாயிட்டாங்க. இப்ப கழக குஞ்சிகளோடு கழக குஞ்சிகளோடு தமிழக காவல்துறையினர் ஏ கிளாஸ்ல இருந்து ஐ கிளாஸ் வரைக்கும் எல்லாமே நூத்துக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் கழக குஞ்சிகளுக்கு கைகோர்த்து விட்டனர். கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரி வெட்டு குத்து. இங்க பத்தியா ஒரு எஸ்ஐ காலி பண்ணிட்டாங்க, போலீஸே வெட்டியிருக்கான்னா பாத்துங்க, அப்புறம் வெட்டி கொண்டு இருக்கான்னா பாருங்க எந்த லட்சணத்துல இருக்குன்னு காவல்துறை. நம்ம காவல்துறையை பற்றி குற்றம் சொல்வதை நாங்கள் விரும்பவில்லை. இந்த கழக குஞ்சிகள் தான் இயக்குகிறார்கள். இந்த கழக குஞ்சிகளை வேறறுத்தால் காவல்துறை சீர் சீராகும், இல்லை என்றால் இன்னும் படுமோசமாகும். காவல்துறையில என்ன இல்ல, கஞ்சா கடத்துறான், போதைப் பொருள் கடத்துறான், ஆள் கடத்துறான், பொம்பளைய கடத்துறான், கொலை பண்றான், கொள்ளையடிக்கிறான், எல்லாமே காவல்துறையில இருக்கு. டிபார்ட்மெண்டே இல்ல, பணத்தை கொடுத்தா அனைத்து வேலையும் நடக்கும் காவல்துறையில. அந்த லட்சணத்துல இருக்கு. இது எங்க போய் முடிய போதோ தெரியல. மக்களே புரிந்து கொள்ளுங்கள். காவல்துறை அதிகாரிகளே, காவல்துறை இரண்டாம் காவலர்களே, புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கே ஆபத்து. எங்களை விட்டுருங்க, பொதுமக்களை விட்டுருங்க, உங்களுக்கே ஆபத்து இருக்கு. இதை நீங்கள் உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.